Very welcome to Giri Homes. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பில்டிங் சென்னை பெசன்ட் நகரை நம்ம இந்த பில்டிங் வந்து ரெனோவேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பில்டிங் டோட்டலி டெமாலிஷிங் பண்ணுற கண்டிஷனில் இந்த பில்டிங் இது. ஸோ டெமாலிஷிங் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு எடுத்த பில்டிங்கை நம்ம வந்துட்டு ஃபுல்லாக வந்து ரெக்கவர் பண்ணி நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அந்த இடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பில்டிங் நான் வந்துட்டு வீடியோ கிளிப்ஸ் நான் பிடிச்சிருக்கேன். ஸோ அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக நான் வந்துட்டு போஸ்ட் பண்ணுறேன். ரெண்டு வீடியோஸ் நான் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் இந்த பில்டிங் இப்போ எப்படி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம்.
Very welcome to Giri Homes. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சென்னை பெசன்ட் நகரில் இருக்கிற டூப்ளெக்ஸ் டைப் வீடு இது. ஃபார்ட்டி இயர்ஸ் ஓல்டு பில்டிங். இந்த பில்டிங் இப்போ நம்ம ஃபுல்லுமே வந்து ரெனோவேஷன் ஒர்க் பார்க்க போகிறோம். இது டெமாலிஷிங் பண்ணுற கண்டிஷனில் அப்படி இருந்த பில்டிங்கை இப்போ நம்ம வந்து டெமாலிஷிங் பண்ணுறதுக்கு நீட் இல்லாமல் நம்ம அந்த அப்படியே ரெனோவேஷன் பண்ணுறோம். ஸோ பில்டிங் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால ஸோ இப்போ இருக்கிற அந்த electrical work, plumbing work, flooring work மட்டும் நம்ம ரெனோவேஷன் பண்ணி இந்த வீடு வந்துட்டு ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா tiles laying work, then wall putty work, then cracks எல்லாம் ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணிவிட்டு எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் ஒர்க் எல்லாத்தையுமே வந்துட்டு ரீஒர்க் வந்து பண்ணி கொடுக்க போகிறோம். வந்து சென்னை பெசன்ட் நகரில் இந்த பில்டிங் நம்ம வந்துட்டு செஞ்சு கொடுக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன்ஸ் ஒர்க், ரெனோவேஷன்ஸ் ஒர்க் நமக்கு வந்து பண்ணணும் அப்படின்னா மேலே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Two D plan, three D elevation, vastu consulting எல்லாமே நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த பில்டிங்கில் வாஸ்து ஃபால்ட்ஸுமே இருந்துச்சு. ஸோ வாஸ்து ரெனோவேஷனுமே இந்த பில்டிங்கில் வந்துட்டு நம்ம வந்து பண்ணி கொடுக்க போகிறோம். So septic tank and water sump, bore points எல்லாமே வந்துட்டு நான் வாஸ்துவாக இருந்து அது எல்லாமே இப்போ ரெக்கவர் பண்ணி இந்த மாதிரி நம்ம வந்து டிசைன் பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ரெக்குயர்மெண்ட் உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங் Giri Homes.
Very welcome to Giri Homes. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சென்னை பெசன்ட் நகரில் ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் இயர்ஸ் உள்ள வீடுக்கு ரெனோவேஷன் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். டெமாலிஷிங் பண்ணுற ஸ்டேஜில் தான் இந்த வீடு நமக்கு வந்து இருந்தது. இந்த வீட்டோடைய ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் வீடியோ நான் வந்துட்டு ஒரு ஒன் மந்த் பேக் நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா அதில் எந்த விதமான எலக்ட்ரிக்கல் லைன்ஸோ இல்லை ப்ளம்பிங் லைன்ஸோ எதுவுமே நான் குட் கண்டிஷனில் கிடையாது. இப்போ நம்ம ஃபுல்லாக அது எலக்ட்ரிக்கல் லைன் இப்போ நம்ம இப்போ உள்ள கண்டிஷன் தகுந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஓப்பன் ஒயரில் இருந்துச்சு. இப்போ எல்லாமே கன்சீல்டு ஒர்க் நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த வீட்டுடைய பாத்ரூம் பழைய டைல்ஸ் எல்லாமே ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டோம். அடுத்து ப்ளம்பிங் ஒர்க் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சீலிங்ஸ் எல்லாமே வந்துட்டு ரூஃப் ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுத்து இதை வந்து ரெனோவேட் பண்ணி கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி பில்டிங் ரெனோவேஷன் பண்ணணும் அப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இப்போ நீங்கள் பார்த்த ரெண்டு வீடியோஸுமே பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வீடியோ இந்த பில்டிங் நம்ம சைட் கண்டிஷன்ஸ் நம்ம பார்க்க போனப்போ பிக் பண்ண வீடியோ. ரெண்டாவதாக காமிச்ச வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இந்த பில்டிங் வந்து work, electrical work, plumbing work and touch-up ஒர்க்கெல்லாம் நடந்துகிட்டு இருக்கக்குள்ள நம்ம வந்துட்டு பிடிச்ச வீடியோ அது. ஸோ இது வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனோம்னா வீட்டோட லிவிங் ஹால் இது. ஸோ அந்த பழைய வீடியோஸில் பார்த்துருந்தீங்கன்னா எந்த கண்டிஷனில் இந்த எல்லாமே இருந்துச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஸோ இதில் வந்துட்டு கிளைண்ட்டோடைய சாய்ஸ்களை பார்த்துட்டு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த ஃப்ளோரிங்கும் அந்த ஃப்ளோரிங் கிச்சன் டைல்ஸ் எதுவுமே வந்துட்டு மாற்ற வேணாம், அது மார்பிளாக இருக்கிறதுனால அது மார்பிள் நல்லாவே இருக்குது. ஸோ அது எகெயின் நம்ம வந்துட்டு அதை ரீபாலிஷிங் மட்டும் நம்ம வந்துட்டு இப்போ பண்ண போகிறோம். ஸோ அதே மாதிரி இப்போ கிச்சனில் உள்ள திங்ஸுமே அதே மாதிரி வந்து இருக்கட்டும், இந்த கிரானைட்டாக இருக்கிறது அது இருக்கட்டும், அது ஒன்றும் பண்ண வேண்டாங்கிறதுனால அது மட்டும் நம்ம அப்படியே வச்சுட்டு ரிட்டர்ன் பண்ணிவிட்டு மற்ற எல்லாமே நம்ம வந்து பண்ணிட்டோம். ஸோ பாத்ரூம் டோர்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா டபிள்யூபிசியே நம்ம வந்து போட்டுட்டோம். ரூம் டோர், பாத்ரூம் எல்லாமே ரொம்ப அந்த இது மாதிரி இருந்ததுனால ரிமூவ் பண்ணிட்டு ஃபுல்லாக டபிள்யூபிசியே போட்டோம். இது பாத்ரூமோட வால் டைல்ஸு. இது பார்த்திங்கன்னா இந்த பழைய வீடியோஸில் பாத்ரூம் எப்படி கொடுத்துருப்போங்கிறது தெரியும். அதே மாதிரி சீலிங்கும் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நம்ம வந்துட்டு விண்டோஸ் எல்லாமே யூபிவிசி விண்டோஸ், டபிள்யூபிசி டோர்ஸ் கொடுத்து நம்ம இந்த வந்துட்டு ரீட்டைன் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஃப்ரண்ட்டு கிரில்லுமே பார்த்திங்கன்னா அந்த உப்பு தண்ணிக்காக நிறையா நிறையா இது வந்துட்டு வீணாக போயிருந்தது. ஸோ அதையுமே நம்ம வந்து ரெக்கவர் பண்ணி இதை நம்ம வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஒரு ரூம், ஓப்பன் டெரஸ் தனியாக நமக்கு வந்திருக்கும். அந்த ஓப்பன் டெரஸ்லேருந்து நம்ம வந்துட்டு மேலே போகிற மாதிரி ஒரு ஸ்டார் கேஸ் ஒன்று கொடுக்கணும். ஸோ அதுவும் இப்போ நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும், ரெனோவேஷன் பண்ணணும், அல்லது ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், அல்லது மெயின்டெனன்ஸ் பண்ணணும் அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங் GIRI HOMES.